எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் லட்சு. நான் வந்து இப்போ என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை வந்து வெள்ளத்தால் பாதிச்சிருக்கிற மக்களுக்கு வந்து செய்யணுமென்று ஆசைப்பட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாளாக வந்து நிறைய பேரை வந்து தொடர்பு கொண்டிருந்தேன். எங்கேயுமே வந்து எனக்கு வந்து அவங்க எந்த ஒரு பதிலுமே தரலை. அதனால வந்து இந்த தம்பி உங்கள் துவா டூ கே சிலோன் இந்த தம்பிங்களை மூலம் நான் தொடர்பு கொண்டு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன உதவியை நான் வந்து சேர்த்து வச்ச சிறு தொகையை வச்சு இந்த உதவியை வந்து மக்களுக்கு வந்து செய்கிறேன். இந்த நேரத்தில் நீங்களும் வந்து கண்டிப்பா வந்து இந்த நேரத்துல வந்து மக்களுக்கு வந்து உதவி செய்யணும். வந்து ஒன்று நீங்களாவே உதவி செய்யலாம், இல்லாட்டி என்ன மாதிரி இந்த தம்பியாக்கள் மாதிரி உதவி செய்யறவங்க மூலம் நேரடியா சென்று என்ன மாதிரி விலையெல்லாம் கேட்டு விசாரிச்சு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாம நம்ம படத்துல நாமளே வந்து மக்களுக்கு வந்து உதவி செய்யலாம். இந்த டைம் வந்து எல்லாருமே எல்லாருக்கும் வந்து உதவியா இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து ஒற்றுமையாகவும் கை கொடுக்குற மாதிரியும் இருக்கணும். ஸோ என்னால் முடிஞ்ச இந்த உதவியை நான் செய்கிறேன். கண்டிப்பாக உங்களாலேயே முடியும். நீங்களும் வந்து மக்களுக்கு வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சிறு உதவியை வந்து நீங்களும் வந்து செய்யணும். சிறு துளி வந்து பெரும் வெள்ளம் மாதிரி நாங்கள் கொடுக்குற ஒரு சின்ன உதவி வந்து கட்டாயம் வந்து அவங்களுக்கு பெரிய ஒரு உதவியாகவே இருக்கும். எல்லாருமே இந்த நேரம் வந்து கண்டிப்பாக ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்கள் உதவியாக இருப்போம். ஓகே, பாய்.
நன்றி அக்கா. இதே மாதிரி எப்பவுமே நீங்கள் தொடர்ந்து உங்களோட சேவையை செய்யுங்க.
நன்றி.
எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்பை உங்கள் மாதிரி வேறு யாருக்கள் வந்தாலும் நாங்கள் கட்டாயம் செய்வோம். ஓகே, இதை கொண்டு போய் கொடுப்போம் என்ன?
ஓகே, கொடுப்போம். Okay okay, bye.